ம். இப்ப சாரீஸ் காட்ட மாட்டேன் வராங்கன்னு பாருங்க. இல்ல இப்ப பாருங்க எவ்வளவு பேர் வராங்க. வந்துட்டேன். ம். இல்ல நேத்து இன்டர்வியூ போனீங்களே, என்ன ஆச்சு நேத்து? அது சொல்லவே இல்ல. கண்ணு தெரியாதவங்க போறாங்களா? ஆமா, ஆமா, ஆமா. லைக் போடாம நீங்க பாட்டு எப்படி பாக்குறீங்க? ஓ! கால் பண்றேன். Okay, okay. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கிடைக்கும் சரியா? ம். உங்க பொண்ணுங்க ரெண்டும் கியூட்டா இருக்கு. சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு. ஆ இன்னொரு அதிசயம் யாரு இதுல? இன்னொருத்தர் இருக்காங்க. ஆனா பேச மாட்டாங்க பாருங்க.
இப்ப டாக்டர் சார் போயிருவாரு. மணி அண்ணனும் போயிருவாரு. டாக்டர் சார் எதுக்கு எனக்கு கால் பண்றாரு? மூணு லைக்கா? ரெண்டு பேர் வியூ ஆனா மூன்று லைக் ஹவுஸ் பாசிபிள். அப்படியா? வர வர லைவுக்கு ஆளுங்க வர்றது குறைஞ்சிட்டே இருக்கு. எதனாலன்னு தெரியல. ஆமா, காமிக்குது. ஏன் லைவுக்கு வர வர நம்மளுடைய சேனல் ரொம்ப வீக் ஆயிட்டு போதோ? <laughs> நான் போட்டிருக்கேன். அப்படியா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ஏன் அப்படி என்னாச்சு? என்னாச்சு? ஆ? எனக்கு யாரும் பாசமெல்லாம் பண்ண வேணாம். சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டாச்சு. ஓகே. லக்ஷ்மணன் ஹாய். லைக் போட்டு நியூவா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓயாமலே லைட் போட்டு பாருங்க. அது நல்லா தெரியுதான்னு பார்ப்போமா? ஓயாமலே வாசமே. வியூஸ் தொலைஞ்சு போச்சு. அதான் ஏன்? வியூஸா? வாட்ஸ் வியூஸ் தொலைஞ்சு போச்சு? என்ன தொலைஞ்சு போச்சு எனக்கு? இல்ல, நம்ம லைஃப்க்கு வர வர ஆளுங்க கம்மி ஆயிட்டே வருது. அதை கேட்டேன் நான். ம். நூன்னு சொல்றாரு. என் குரல்ல பாட்டு பண்ண நீங்க கூட வர மாட்டீங்க. அப்புறம் பரவாயில்லையா? நீங்க கூட வர மாட்டீங்க. அப்புறம் ஓடி போயிருவீங்க. ஐயோ இந்த பிள்ளை பாடுதுடா அப்படின்னு சொல்லிட்டு. யோசி யோசி. என்ன யோசிக்கிறேன் நான்? யோசிக்கிறேன்.
எல்லாரும் ஓடிடுவாங்க. வேணா ஒரு பழமொழி வச்சுக்கலாமா? தப்பு தப்பா சொல்றேன், நீங்க கரெக்ட் பண்றீங்களா அந்த பழமொழிய? அந்த மாரி இப்ப வச்சுக்கலாமா? கொஸ்டின் ஆன்சர் ஓகேவா? சும்மா சொல்லி பார்க்கலாமா? ஒரு பழமொழி வந்து நானு ராங். உன் போ உன் பாதம் போகும் பாதம் நானும் போக வந்தேனே, உன் மேல ஆசைப்ப <laughs> பார்த்து பார்த்து நின்னேனே. ஐயோ! எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவ்ளோ பிடிக்கும் எனக்கு. உன் மேல ஆசைப்பட்டு பார்த்து காத்து நின்னேனே. ம். சூப்பரா இருக்கும். ராசாவே வைக்கலாமே அப்படியா? சரி சொல்லவா? ஒரு பழமொழி இருக்கு. அது வந்து நான் வார்த்த மாத்தி மாத்தி சொல்லுவேன். நீங்க கரெக்ட்டா சொல்றீங்கன்னு பாப்போலாமா? தனக்கு தன் உதவி கையே. சொல்லுங்க பாக்கலாம். தனக்கு ஆ ஈஸியா சொல்லிடுவீங்களா இது? தனக்கு தன் உதவி கையே. இது ஈஸியா சொல்லிடுவீங்களா? சீக்கிரம் சொல்லுங்க பாப்போம். தனக்கு தன் உதவி கையே. கரெக்ட்டா ஆன்சர் பண்ணுங்க பாப்போம். கஷ்டமா கூட அல்ல அல்ல அதுதான் யோசிக்கிறேன் என்ன. நீங்க சொல்லுங்க இது. ஆமா. அதெல்லாம் நான் தான் சொன்னேனே ஈஸியா சொல்லுவீங்க. நீங்கலாம் ஈஸியா சொல்லிடுவீங்க. அதான். நீங்க நோட்ல எழுதி வச்சு கேக்குறீங்க. அப்படி இல்ல. நோட்லலாம் நான் எழுதி வைக்கல. அதனால தான் ஈஸி ஈஸியா கேட்டேன். அன்பு மகளே வணக்கம். இனிய மதிய வணக்கம்மா மகளே. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்க சாப்பிட்டாச்சா? மதியம் சாப்பிட்டீங்களா? மதியம் சாப்பிட்டாச்சா?
மதியம் உணவு சாப்பிட்டு விட்டாயா மகளே? நான் சாப்பிட்டு விட்டேன். நான் மதியம் சாப்பிட மாட்டேங்க. எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். என்ன அது? என்ன அது எதிர்பார்க்கிறீங்க? என்ன அது எதிர்பார்க்கிறீங்க? எனக்கு தெரியலையே. பழமொழி. என்ன எதிர்பார்க்கிறீங்கன்னே எனக்கு தெரியல. விடுகதையா மகளே? விடுகதையா சொல்லலாமா அப்போ? நீங்க சொல்லுங்க, நாம கண்டுபிடிக்கிறோமா பாப்போம். தூய்மையான தமிழ். அப்படியா? தூய்மையான தமிழ பேசுவோமா நம்ம அப்போ? தூய்மையான தமிழ பேச முடியுமா என்ன? தூய்மையான தமிழ பேசலாம். நீங்கள் கேட்கும் விடுக விடுகதைக்காக நான் விடுகதை இல்லையே! நான் விடுகதை என்ன விடுகதை சொல்ல? சொல்லுங்க. விடுகதையா? தச்சர் வெட்டாத மரம், தரையை தழுவும் மரம் அது என்ன? ஜெயக்குமார் ஹாய். இந்நேரம் வரைக்கும் நாங்க கலெக்ஷன் காமிச்சோங்க. சரி இப்பதான் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க மதுரை வந்திருந்தோம். என்னைக்குன்னா சனிக்கிழம. லைக் டன் ஓகே. ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க ம ம வந்திருந்தோம் மதுரை. ஆனா ரொம்ப டூ லேட் நாங்க வந்தது. ரொம்ப ரொம்ப லேட். அதனால உங்களுக்கு கால் பண்ண முடியல. நல்லா இருக்கேன். தச்சார் வெட்டாத மரம், தரையை தழுவும் மரம். அது என்ன மரம் சொல்லுங்க யாராவது? தச்சர் வெட்டாத மரம். திரிசா தூய்மையான தமிழ் பேசினாரா? ஆமா, ஆமா, ஆமா. அடுத்து பழமொழிய சொல்லப்பா. அவரு விடுகதை ஒண்ணு சொல்லியிருக்காரு. அதுக்கு சொல்லுங்கப்பா. அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. பதில் வரவில்லையா? அத இருங்க. தச்சர் வெட்டாத மரம். பர்ச்சேஸ் பண்ணவா சிஸ்டர்? ஆமா, ஆமாங்க. இல்ல நாங்க கோயிலுக்கு போயிருந்தோம் திருச்செந்தூரு. சரி அப்படியே வரும்போது மதுரையில வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு, அப்படியே வந்துட்டோம். ஒன் ஹவர் தான் எனக்கு பர்மிஷன். அந்த ஒன் ஹவருக்குள்ளார நீ என்ன வேணுமோ அத வாங்கிக்கோ. அவ்வளோதான் ஆர்டரு. நெக்ஸ்ட் இல்ல அதுக்கு ஆன்சர் சொல்லுங்க. தச்சார் வெட்டாத மரம், தரையை தழுவாத மரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா? அதுக்கு ஆன்சரே வரலையே. ஆன்சர் வேணும்ல. இருயா. <laughs> சீக்கிரம் வேகமா. கடைக்கு எந்த கடைக்கு போனீங்க? நான் போனது வந்துட்டு விநாயகா கப்பி சென்டர் ஜாயிண்ட் சாரீஸ்லாம் நெறையா இருக்கும்ல. அது விநாயகாவுக்கு போனேன். Subha Ganesh okay bye okay. ஆளை விடுமா. கடை பேர் அதான் விநாயகா. விநாயகா ஜாயிண்ட் சாரீஸ் மாரி இருக்கும்ல, அங்க போனேன். அப்புறம் கேஎம் சாரீஸ். கேஎம் சாரீஸ்ல வந்து எனக்கு அவ்வளோக்கா ஒண்ணும் புடிக்கல. அதனால ஓகே, ஓகே. அதாவது அது வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரியல. அவரு தான் ஆன்சர் சொல்லணும். சரி, தலையை சீவினால் தாளிலே மேய்வான். அது யாரு? தலையிலே சீவினால் தலையிலே சீவினால் தாளிலே மேய்வான். அவன் யார்? என்ன சமையல்? இன்னைக்குங்களா? என்ன சமையல்? என்ன சமையல்? முருங்கக்காய் சாம்பார். பாருங்க, முருங்கைக்காய் சாப்பிட்டுனாவே பசிக்குது வேற. பேனா. பேனா எங்காவது போய் தலையில சீவுவீங்களா? தலையில நீங்க சொல்றது கரெக்ட்டு. ஆனா மாத்தி சொல்றேன். யோசிச்சு பாருங்க. தலையிலே சீவினால் தாளிலே இருந்துச்சா? பேனா வந்து நம்ம தலையில சீவுவோமா? ஸ்பீடா வாங்க. அல்ல. ஓ! அதுக்கா? அதுக்கு விடை துடைப்பமா? ஆமா. சூப்பருங்க. அட விடுகதை எங்களுக்கு பதில் தெரியாது. பேன் இல்ல. பென்சில் கரெக்ட். பென்சில் தான் கரெக்ட். ஆ இன்னொன்னு, அழகான பெண்ணுக்கு அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி. சரிங்களா? அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி. பாதி நாள் குறைவாள், பாதி நாள் வளர்வாள். அவள் என்ன? அவள் யார்? அழகான பெண்ணுக்கு அதிசயமான வியாதி. ஒரு நாளைக்கு ஆயிரம் சம்பளம் வாங்கினாதான் குடும்பத்த பார்க்க முடியும். ஓகே. நிலா கரெக்ட். சந்திரன் நிலா. ஆமா, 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 ஆமா. கரெக்ட். எல்லாம் பிளான் பண்ணியாங்க. ஆயிரம் அறைகள் கொண்ட பிரம்மாண்டமான மிட்டாய் கடை என்ன? ஆயிரம் அறைகள் கொண்ட பிரம்மாண்டமான மிட்டாய் கடை அது என்ன? மறுபடியும் சொல்லவா? ஆயிரம் அறைகள் கொண்ட பிரம்மாண்டமான மிட்டாய் கடை என்னது?
செல்வ கணேஷ் தேனு. தேன் கூடு. தேன் கரெக்ட்டா தேன் கூடு தானே ஆயிரம் அறைகள் இருக்கும். இல்லையா? கூட்டுக்குள்ளே இது தெரியும். தேன் கூடுதான். தேன் இல்ல. தேன் கூடு. வீட் கூட்டுக்குள்ளே குடியிருக்கும் குருவியும் அல்ல, பாய்ந்து செல்லும் பு கூட்டுக்குள்ளே குடியிருக்கும் குருவியும் அல்ல, பாய்ந்து செல்லும் புலியும் அல்ல, எதிரியை கொல்லும் வீரனும் அல்ல. அது என்ன? ரொம்ப பெருசா இருக்கா? பெருசா இருந்தா மாத்திக்கலாமா? இயந்திர பறவை. ஓ! மேடம் அட்ரஸ் மாறி வந்துட்டீங்களா? சரி, சரி. Okay, okay. தீப்பெட்டி அப்படி இல்லை. அது வில்லு. பொட்டு போல இலை இருக்கும், குச்சி போல காய் காய்க்கும். அது என்ன? பொட்டு போல இலை இருக்கும், குச்சி போல காய் காய்க்கும். அது என்ன? சீக்கிரம் என்ன லைவ்ல ஜாயின் பண்ணாம வரவே இல்லையே நெறைய பேரு. ஏன் வர வர அப்படி போகுது நம்மளது? பொட்டு போ பொட்டு போல இலை இருக்கும், குச்சி போல காய் காய்க்கும். அது என்ன? சீக்கிரம் சொல்லுங்க. தெரியல. முருங்கைக்காய். நம்ம தானே முருங்கைக்காய் சாப்பிட சொன்னேன். ஐயோ! ஐயோ! ஏங்க நீங்களே சரி நீங்க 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 விடுகதை சொல்லுங்க. நான் சொல்றேன். சரி இன்னொன்னு சொல்றேன். ஹாய். கிரியா சான்ஸ் ஹாய். புதுசா வந்தா லைக் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகேவா? நியூவா வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஹலோ my friends நீங்க எல்லாம் சொல்லலாம்ல. முதல்ல என் ஃபோன் அப்படி இருக்கு. ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன பண்றீங்க? என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பா என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் புரியுதா? முடிஞ்சா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இஷ்டம் இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் தான் நான் என்ன பண்றேன்னு உங்களுக்கு தெரியும். ஆமா, இல்லன்னா இல்லன்னா வெயில் இன்னைக்கு ரொம்ப அடிக்கும் அப்ப உங்க ஊர்ல பாத்துக்கங்க.
ஆமா. வெயில் ரொம்ப அடிக்கும். அப்புறம் அவ்வளோதான் நீங்க. ஏன் ரொம்ப கம்மியாயிட்டே வருது லைவ்? அக்காவா? வர வர ரொம்ப ம், இதாயிட்டே போகுது. எதனாலன்னு தெரியல. வியூஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எதனாலன்னு தெரியல. எதனா முன்னையெல்லாம் நெறைய வந்துச்சு வியூஸ். இப்ப ஏன் கம்மியாகுதுன்னு தான் புரிய மாட்டேங்குது. நான் கேட்கவே இல்ல அதுக்கப்புறம். யாருக்கு கால் பண்ணி கூப்பிடுறீங்க? வர வர முன்னையெல்லாம் நெறைய வியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப வந்து வியூஸ் ரொம்ப கம்மியாயிட்டு வருது. எதனால என்னன்னு தெரியல அது.
தலகாணி நூறு ரூபாய், ரெண்டு தலகாணியா ரெண்டு தலகாணி நூறு ரூபாய், தலகாணி உர நாலு உர நூறு ரூபாய், தலகாணி உர நாலு உர நூறு ரூபாய், தலகாணி உர நாலு உர நூறு ரூபாய்.
இப்படியே இருந்துச்சுன்னா நானும் லைவ கட் பண்ணிட்டு. இது ஒரு ஊர் பெயர். அந்த ஊரின் பெயரில் பாம்பும் வரும், நாயும் வரும். அது என்ன ஊர்? அந்த பெயரில்.
என்ன ஊரு? எனக்கே இப்ப மைண்டே சரியில்ல. திருநாகேஸ்வரமா? அதுல எங்க நாய் வருது? திருநாகேஷ் நாகேஸ்வரம் பாம்பு வரும். இன்னொன்னு என்ன வரும் அதுல? நிஜமா தெரியலப்பா. நான் லைவ் போட்டா டெ டெலீட் பண்ணிடுறேனா, அதனால எனக்கு வியூஸ் குடுக்க மாட்டேங்கிறாங்களா அப்போ? அப்படி அந்த மாரி இருக்குமா? பாம்பின் மற்றொரு பெயரா? பாம்பின் பம்பாயா? பம்பாய் எப்படி வரும்? பம்பாய் வராது. லைவ் டெலீட் பண்ண குடுக்க மாட்டாங்க. அதேதான் முக்கிய காரணம். Okay, okay, okay. இனிமே நான் டெலீட் பண்ணல. என்ன இந்த லைவ் வந்துட்டு இந்த லைவ் நான் அப்படியே விடுறேன். ஏன்னா இந்த மாரி பேசுற வீடியோ வந்து நான் நெறைய டெலீட் பண்ணிடுவேன். அதனால தான். சரி ஓகே. இனிமேலு இந்த மாரி வீடியோ போடுறத வந்து நான் டெலீட் பண்ணாம இருக்கேன். இன்னையிலிருந்து நான் டெலீட் பண்ணல. பாப்போம் ஒரு ஒன் வீக். நீ எதையும் டெலீட் பண்ணாத. அப்படியா? நான் ரொம்ப ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் ரொம்ப கோவமா பேசுறேனல்லா. அத வந்துட்டு இதாயிடுது. அதனால தான் குடுக்க மாட்டேன்றாங்களா? அதானே ஃபர்ஸ்ட்லாம் நெறைய வியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்ப வியூஸ் ஏன் கம்மியாகுதேன்னு யோசிச்சுட்டே இருக்கேன் நானு. பாம்பின் மற்றொரு பெயர் என்ன? பாம்புக்கு மற்றொரு பெயர் என்ன பாம்பு? நாகப்பட்டினம். கரெக்ட்டா? கரெக்ட்டா இல்லையா? ஏதோ எனக்கு இருக்கிற கொஞ்சோண்டு மூளை வச்சுட்டு சொல்றேன். சொல்லுங்கப்பா, அது கரெக்ட்டா இல்லையா? எனக்கு தூக்கமே வரல.
<laughs> கரெக்டா கண்டுபிடிச்சனா? அப்ப எனக்கு ஏதோ கொஞ்சம் இருக்குதுல்ல, இவ்ளோ இவ்ளோ வாந்து இருக்கும்னு நெனைக்கிறேன். நண்பனா? My husband Sri Vinayagar போனாச்சு. சரி ஓகே. இந்த இந்த லைவ் நான் முடிச்சிடுறேன். இனிமேல் இப்படி பேசுற லைவ் ஒரு ஹாஃப் அன் அவர் போட்டுட்டு நான் வந்து முடிச்சுட்டு அப்லோட் பண்ணிக்கிறேன். சரியா? ஒரு ஒன் வீக் ஆட்டம் இப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறமா சாரீஸ் கலெக்ஷன் இனிமேல் காட்டலான்ட்டு பார்க்குறேன். சரி ஓகே பாய். ம் மறுபடியும் ரெண்டு பேரு. சரி ஓகே பாய்ங்க. நான் வந்துட்டு இது மாதிரி நான் விட்டு பார்க்குறேன் கொஞ்ச நேரம்.